Chennai உயர் நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி கிட்ட வந்து நீங்க 10 லட்சம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்ல வந்து நீங்க கட்டுங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. ஏன் எம்எஸ் தோனி வந்து அந்த 10 லட்சம் ரூபாய் வந்து கட்டணும் அப்படிங்கிறதா வந்து நாம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள இருக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எம்எஸ் தோனி இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு கிரிக்கெட் பிளேயரு. இவருடைய பெருமைகள் வந்து நம்ம சொல்றதுக்கு இதே இல்லை, ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எம்எஸ் தோனி வந்து எந்த அளவுக்கு வந்து கிரிக்கெட் ஆடுவாருன்ட்டு. இவர் இந்த கிரிக்கெட் அந்த பீரியட்ல ஒரு பீக்ல இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா 2013 அப்ப வந்து சென்னையில வந்து ஐபிஎல் மேட்ச் நடக்குது. அந்த ஐபிஎல் மேட்ச் நடக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த சூதாட்டம் வந்து நிறைய பேர் விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. அப்ப இந்த சூதாட்டத்துக்கும் சென்னையில பிளேயரா இருந்த எம்எஸ் தோனிக்கு வந்து தொடர்பு இருக்கு அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா ஐபிஎஸ் அதிகாரி, முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி சம்பத்குமார் வந்து ஒரு பிரைவேட் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில வந்து சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த எம்எஸ் தோனி வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி 2014 அந்த ஐபிஎஸ் அதிகாரி சம்பத்குமார் மேல வந்து ஒரு கேஸ் போடுறாரு. அது என்ன கேஸ்னா, என்னுடைய நற்பெயரை வந்து கெடுக்கும் விதத்துல இவர் வந்து இந்த மாதிரி பேசியிருக்காரு, இவர் வந்து எனக்கு நஷ்ட ஈடா வந்து 100 கோடி வேணும் அப்படின்ட்டு வந்து ஒரு கேஸ் வந்து சென்னையில வந்து பதிவு பண்றாரு. உயர்நீதிமன்றமும் இந்த கேஸ் வந்து எடுத்து இது வந்து நடைமுறையில் இருந்துட்டு இருந்திருக்கு. அப்ப வந்து கோர்ட் நீதிபதிகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஓகே நாங்க இந்த கேஸ் எடுத்துக்கிறோம், நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா இந்த அந்த அந்த ஐபிஎஸ் அதிகாரி சம்பத்குமார் வந்து அந்த பேசுன அந்த சீடியை வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுத்து வடிவத்துல மாத்தி கொடுக்கணும், அதுக்கு வந்து நீங்க வந்து காசு கொஞ்சம் கட்டணும் வந்து சொல்லியிருக்காங்க. எம்எஸ் தோனி சார்பிலையும் வந்து ஓகே இது வந்து நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதி வந்து மஞ்சுளா இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து மார்ச் 12ஆம் தேதிக்குள்ளார நீதிபதிகளின் அவசர நிவாரண தொகை அப்படிங்கிற இதுல வந்து நீங்க வந்து இந்த 10 லட்சம் ரூபாய் வந்து கட்டுங்க, கட்டிட்டீங்கன்னா மார்ச் 12ஆம் தேதி வந்து உங்க கேஸ் வந்து நாங்க எடுத்துக்கிறோம், மறுபடியும் அடுத்த விசாரணை வந்து மார்ச் 12ஆம் தேதி வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் நீதிபதி மஞ்சுளா வந்து அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்றாங்க, இந்த ஸ்பெசிபிக்கா அந்த டிரான்ஸ்லேட்டர் அப்புறம் இந்த டைபிஸ்ட் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த முன்னாள் சம்பத் ஐபிஎஸ் அதிகாரி வந்து அவர் பேசின அந்த சீடியை வந்து எழுத்து வடிவத்துல வந்து மாத்தி தரணும். அது வந்து நான் உங்களுக்கு கொடுக்குற டெட்லைன் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா மார்ச் 2ஆம் தேதிக்குள்ளார வந்து நீங்க இதை மாத்தி கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த காரணத்துக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா சென்னை உயர் நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா எம்எஸ் தோனி கிட்ட வந்து 10 லட்சம் ரூபாய் வந்து கேட்டிருக்காங்க. இந்த வீடியோ தொகுப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். Thank you so much friends.